அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து குழந்தை திருமண தடை சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். குழந்தை திருமணம் குழந்தை திருமணம் என்ற வார்த்தையிலேயே நமக்கு தெரியுது, பதினெட்டு வயசுக்கு கீழ் உள்ள குழந்தைகளை வந்து திருமணம் செய்யக்கூடாது அப்படிங்கிற விஷயம் வந்து நம்ம அனைவரும் அறிந்த ஒன்று. பெரும்பாலும் பெண் குழந்தைகளின் பாதுகாப்பை உறுதி செய்யும் உறுதி செய்யும் பொருட்டு தான் இந்த சட்டம் ரெண்டாயிரத்தி ஆறில் கொண்டு வந்தாங்க. குறிப்பாக குழந்தை திருமணம் என்பது இரண்டு வகையாக நடத்தப்படுது. ஒன்று வந்து விருப்பத்துடன் குழந்தை திருமணம் நடத்துதல். அது யாரோட விருப்பம் அப்படின்னா, அந்த குழந்தையே விரும்பி ஒரு லவ் அஃபேரோ இல்லை வேறு ஒரு நபருடன் வந்து லவ் அஃபேர் ஆகி போனனால பெற்றோர்கள் வந்து அது திருமணம் பண்ணி வைக்கிறது. ஒன்று விருப்பத்துடன் நடைபெறுவது, இன்னொன்று கட்டாய குழந்தை திருமணம். இந்த ரெண்டு வகையாக நம்ம பிரிக்கலாம். இப்போது ஃபஸ்ட்டு நம்ம கட்டாய குழந்தை திருமணம் பண்ணால் என்ன மாதிரியான விஷயங்களை நம்ம ஃபேஸ் பண்ண வேணும் ஃபேஸ் பண்ண வேண்டி வரும் அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்ப்போம். ஒரு குழந்தைக்கு பதினெட்டு வயசு நிறைவடைகிறதுக்கு முன்னாடி கட்டாயப்படுத்தி பெற்றோர்களால் அல்லது உறவினர்களால் ஒரு திருமணம் நடத்தி வைக்கப்படுமானால் அது இந்த சட்டத்தின் பிரகாரம் தண்டனைக்குரிய குற்றமாகும். இது பெரும்பாலும் ஒரு கட்டாயப்படுத்தி நடத்தி வைக்கும் திருமணத்தை யாரெல்லாம் வந்து குற்றவாளியாக கருதப்படுவார்கள்னா, அந்த குழந்தையின், அந்த சிறுமியின் பெற்றோர்கள், உறவினர்கள் மற்றும் அந்த திருமணத்தில் கலந்து கொண்ட இதர நபர்கள். அதே மாதிரி அந்த குழந்தை அந்த குழந்தையை திருமணம் செய்த நபர், அவருடைய பெற்றோர்கள், அந்த திருமணத்தில் கலந்து கொண்ட அவர்களுடைய நெருங்கிய உறவினர்கள், இவர்கள் அனைவர் மீதுமே வந்து குழந்தை திருமண தடை சட்டத்தின்படி வழக்கு பதிவு செய்யப்படும். ஒவ்வொரு மாவட்டத்திலும் குழந்தை திருமணத்தை தடை செய்யும் அதிகாரி, அதன் மீது நடவடிக்கை எடுக்கும் அதிகாரி யாருன்னு பார்த்தோம்னா சமூக நலத்துறையின் கீழ் இருக்கும் மாவட்ட சமூக நல அலுவலர். பதினெட்டு வயதுக்கு கீழே இருக்கும் ஒவ்வொரு சிறுமிக்கும் கட்டாயப்படுத்தி திருமணம் செய்தால் இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வரும் அப்படிங்கிறது தெரியாமலேயே உறவினர்கள் வந்து நம்ம வந்து திருமணத்துக்கு கூப்பிட்டாங்க அப்படின்னா நெருங்கிய உறவாக இருப்பாங்க, தாய் மாமா அத்தை அந்த மாதிரி இருப்பாங்க. ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையினால் அந்த குடும்பத்தில் அந்த குழந்தைக்கு திருமண ஏற்பாடுகள் செஞ்சுருப்பாங்க. ஆனால் இதை அவங்க ஒன்று தடுத்து நிறுத்தணும், இல்லை தடுத்து நிறுத்த முடியலைனாலும் அந்த திருமணத்தில் பங்கேற்காமல் இருக்கணும். ஏன்னா ஒரு திருமணம் உரிய வயது அடைந்த பெண்ணுக்கும் ஆணுக்கும் மட்டுமே திருமணம் நடத்தப்பட வேண்டும். பதினெட்டு வயதுக்கு கீழ் உள்ள குழந்தைகளுக்கு ஆணாகவோ பெண்ணாகவோ இருந்து அவர்களுக்கு திருமணம் கட்டாயப்படி ந கட்டாயப்படுத்தி நடத்தினாலும் அல்லது அவர்களது விருப்பத்தோடு நடத்தினாலும் குழந்தை திருமண தடை சட்டம் மற்றும் அந்த குழந்தை ஒருவேளை வந்து ஏற்கனவே பாலியல் ரீதியாக அந்த நபரால் பாதிக்கப்பட்டிருந்தால் போக்சோ சட்டத்தின்படியும் இரு தரப்பினர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்படும்.